மொழி அழிந்தால் இனம் அழிந்துருங்க. மொழி அழிந்தால் அப்புறம் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம்லாம். இனம் அழிஞ்சிட்டா அதுக்கப்புறம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? மொழி அழிந்தால் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம் எல்லாம் அழிஞ்சிரும். அழிந்தால் இனம் அழிஞ்சிரும். அதான் கடைசி. அப்ப அந்த இனம் அழிஞ்சிரும் தெரியும்ல. இந்த மொழி சனியன், இதை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்னா அதை ஏற்கிறீங்களா, எதுக்கிறீங்களா? நீங்க தான் சொல்றீங்க மொழி அழிஞ்சா இனம் அழிஞ்சிரும்டா, எதுவுமே இருக்காதுடான்னு. அந்த மொழியை அழிங்கன்னா இன அழிப்பு தானே அது. அதை சொன்னவரை தலைவராக இருக்கிற நீங்கள் எப்படி அப்புறம் தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு, இது உண்மையா? இல்ல அழிக்க சொன்னவரை தலைவராக இருக்கிறது உண்மையா? இதை கேள்வி கேட்டா இதுக்கு விளக்கம் தான் சொல்லணும். இழிவா பேசிட்டாரு போடுறா வழக்குன்னு போட்டா அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீ? நானு.
இன்று ஆஜர்.